போயிட்டு வாங்க.
இன்னும் போயிட்டு வர வரைக்கும் தாங்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். Sorry for the disturbance ladies and gentleman. 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். அதுக்கு Current bill silence silence. Current bill கட்ட வந்திருக்கிறேன். நானும் ஊருக்கு புதுசு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? என்ன எல்லாம் தூக்கு கண்ணுல ஓடிட்டு கிடக்குறீங்க? என் பின்னாடியா? என்ன அப்படி யமுனை பாக்குற மாதிரி பாக்குறீங்க? யார் யாரையோ வழி கேட்கிறேன். ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. ஏதோ ஒரு பாப்பா உட்காந்துருக்கிறாங்க. வழி எங்கன்னு கேட்கணும். கரண்ட் பில்லுல பணத்தை கட்டணும், பில்லு வாங்கணும். மேடம்
போராளி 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 அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம்
போராடு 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 போராடே போராடே.
போராளி போராளி அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்றாலே மல்கோவா ருமானி கிளிமூக்கு போல வந்தாளே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ள என்னம்மா, யாரும் மேல கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதமா, மாமனை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா.
ஹலோ மேடம்,
மாடம் இல்லப்பா, பெரிய தாவாரம்.
வசதியா இருந்தா போலாமா?
உள்ள வாய படுத்துக்கலாம்.
ஆனா உடம்பு நல்லா இல்ல.
நீயா சொல்ற?
ஹலோ மேடம், வாட்டு உசுர்ல
எனக்கு அப்படின்னா என்ன?
வாட்டு ப்ராப்ளம், வாட்டர் ப்ராப்ளமா எச்சு பிடிச்சி எண்ணெய் ஊத்தணும்.
அதுலதான் ப்ராப்ளமே. ஆமாங்க. எச்சியா துப்புனோம். எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும்.
எப்ப பார்த்த
What is your name?
புரியலையா? ஒழுங்கா சொல்லிய.
நான் மேடம் இவ்வளவு அழகா இருக்கிற இங்கிலீஷ் சொல்ற, நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன். இன்னும் எது எதுல வாயை வைப்பேன்னு எனக்கே தெரியாது.
எங்க 16 பேருக்குமே தெரியல.
மேடம் உங்க பேர் என்ன?
என்ன கேட்டீங்க?
உங்க பேர் என்ன?
அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து அது எத்தனை வாட்டி வரும்?
3 வாட்டி வரணும்.
உடம்பு டயர்டா போயிடும்.
என்ன சொல்றீங்க?
3 வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்க வாய் வலிக்காதா?
அப்படியா? இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் பெயர் தான்.
ஐயாதா சைலன்
என்ன தண்டா வேணும் உனக்கு?
அந்த பக்கம் ஆடுறாங்க கோபாலு, இந்த பக்கமா
காடுறா தண்ணி
மேடம்.
டேய் வாய முடுறா. இங்க பாருங்க, என்னோட பேர் தான் கச்சிலை.
என்ன கச்சிலை sweet name, beautiful name, wonderful name.
அப்படியா? மாட்டல
Silent.
இருந்தாலும் your name?
My name, my name is Osama bin Laden.
ஆமா, எனது
அடுத்த மாசம் உன் சாமா பில்லேடன் கிடையாதா?
அடுத்த மாசம் வாய்ப்பில்லை ராஜா. 8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே.
8 வருஷத்துக்கு முன்னாடியே பிள்ளாடா.
ஆமா ஆமாங்க.
பரவாயில்ல மேடம்.
ஆக்சுவலி நேச்சுரல்.
மேடம், நான் எங்கிருந்து வரேன் தெரியுதா?
யாரும் எதற்காக வந்திருக்கீங்க?
அமெரிக்கா டோராபூரா மலையிலிருந்து வருகிறேன்.
என்னது அமெரிக்காவா?
ஆமா மேடம், போலீஸ் தொல்லைங்க அதிகமா இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
எதுக்கு வந்துக்கிற தெரியுமா?
எதற்காக?
1050 ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
என்னது 1050?
மேடம், உங்களுக்கு வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா வாழ போற இடம் பெருசு.
வாய் மூடு.
வந்துட்டீங்களா?
ஆமா,
என்னங்க
அப்படிலாம் பேசாதீங்க.
என்னங்க பூனை காசு தலைவனா மாதிரி பண்ணிக்கிறாங்க.
இருந்தாலும் 1080 எதற்காக எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நானும் ஊருக்கு புதுசு.
புதுசு தெரியல.
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்களுக்காவது தெரியுமா?
நல்லா தெரியுமே.
நல்லா தெரியுமா?
ஆமா, ஆக்சுவலி நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வருவது தான் வந்திருக்கீங்க.
புரியல மேடம்.
இல்ல புரியல. கரண்ட் ஆபீஸ் இது தாங்க.
Oh my God, current ஆபீஸே இது. நான் கரண்ட் பில்ல இங்கத்தான் நான் கட்டணும்.
ஆமாங்க,
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
ஆமா,
கவுண்டர் உள்ள கையை வச்சா கை மாட்டாது.
அது ஓப்பன்லயே இருக்கும்.
ஓப்பன்லியாவா?
ஆமா, சோப்பாயில் போட்டு தொடச்சுக்குவோம்.
ஈ முட்டாதா? மிஷின் கெட்டு போவாது.
ஐயா டெட்டாயிலே போடுறோம்.
பரவாயில்ல மேடம், உங்க மிஷின் நீங்க எந்த ஆயில் ஒன்னா போடலாம்.
ஆமா, அதான் ஓட வேலை.
வந்தமா பணத்தை கட்டணுமா பில்லு வாங்கணுமா? 1050 உஷா. என்னடா?
அந்த கார்டு நம்மளால கீழே இருக்கிறான்.
உங்க என்ன இது தெரியல.
போட்டு போட்டுங்களா?
ஐயா, கரண்ட் ஆபீஸ்ல மிஷின் இல்லாத சொல்லு.
அண்ணன் காமிக்கல, வேற ஒருத்தர் காமிச்சிட்டு இருக்குது அது.
ஆமா, மிஷின்லங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு மொத கஸ்டமர் நீங்க தான் தெரியுமா?
என்னது
இது
கஸ்டமர் நீங்க தான்.
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு?
தீபா ஃபோன் பண்ணலாம்.
எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது
அதெல்லாம் கிடைக்காது, வாங்க.
நேரா பார்த்து
மேடம். இது கரண்ட் ஆபீஸ் தானே?
ஆமா, வாங்க.
இது கரண்ட்
3000.
சரியா
எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க? 1050 உஷா.
இருந்தாலும் வராதீங்க, வச்சுக்கோங்க.
ஐயோ, பாலா பால் சாப்பிட்றீங்களாவா?
பால் சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறீங்களா? பால் சாப்பிடுறீங்களா?
ஐயோ,
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போர்ன்விட்டா இல்லைன்னா மிரண்டா.
மிரண்டாவா?
ஆமா.
நீங்க கேட்கறதுலயே நான் மிரண்டு போயிடுறேம்மா. கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா கூடவா கொடுக்குறாங்க?
ஆமாங்க.
ஐயோயோ, 1050 உஷா. மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருக்கு ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
ஆபீஸ்ல இருப்பாங்க, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதா?
ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் என் மேல ஏறுவாங்க.
என்னண்ட வாங்க மேடம், என்னண்ட வாங்க.
என்ன தாண்டா ஒரு பிரச்சனை.
உங்க மேல ஏறுவாங்க.
ஆமா, ஐயோ, எத்தனையோ சர்வீஸ்.
கம்பம் தாங்குங்களா? ஓ, இது பழைய கம்பம் பழுகுது.
அப்படியே நானே கம்ப ஏறினா கூட உள்ள லெகின்ஸ் மட்டும் போட்டு கூட மட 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 மடன்னு ஏத்துவேன் மேல.
ஏறினா கூட பரவாயில்ல மேடம், சமூக சேவை.
ஆமாங்க, யாரும் எதிர்பார்க்க
கரண்ட் வரலன்னா நீங்களே லெக்கின் பேண்ட் போட்டுக்கணும். மட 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 மடன்னு கம்பம் ஏறினீங்கன்னா மேலே ஏறின பிறகு பேண்ட்டு டமாலு கிழிஞ்சு போச்சுன்னா சாக்கு உங்களுக்கு அடிக்காது.
ஏறினா பிறகு அப்புறம்
மாமா, நாங்கள் கீழே நின்று மேலே பார்க்குறோம் பாரு, எங்களுக்கு தான் சுத்தி தாக்கம்.
மச்சான் லைட்டாக
ஆக்சுவலி நான் உள்ள போட வச்சதான் போட்டுதான்
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலைன்னா எனக்கு என்ன? 1050 உஷா.
இருந்தாலும் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா. என்னது?
இப்ப சொல்றேன், பாலு
பால் சப்போட்டா. சப்போட்டா.
கரண்ட் ஆபீஸ்ல சப்போட்டா பழம் கொடுவா கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
இல்ல, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
என்னங்க?
சப்போட்டா பழம் கொடுவா
ஏன்னா இன்னைக்கு ஆயுத பூஜையா?
கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை.
சாமான்லாம் கை விட்டீங்களா?
ஆ,
ஒட்டரை அடிச்சிட்டீங்க, மாங்கொத்தை சொல்லி விட்டாங்க, சந்தனம் வாரிய
பொட்டே வச்சாச்சுங்க.
பூஜை போட்டீங்க.
இதுக்கப்புறம் தான் போடணும்.
நான் ஒன்ன மணி ஆட்டத்தா?
பூஜை பண்ற மணி யாரு தெரியாதா?
என்ன மேடம் அவ்வளோ வேகமா ஆட்டுறீங்கல்ல, மணி ஒச்சிக்காது.
என்ன
ஐயே மேடம், கத்த முடியல நம்மளால.
சாப்பிடுறேன்?
பரவாயில்ல, கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜைன்னு சொல்றீங்க,
ஆமா,
குடிப்பதற்கு எதனா இருக்காங்க மேடம். என்னது என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வைக்குது?
சொம்புங்க. யோ கண்ணு தெரியல உனக்கு, புது சொம்பியா?
ஆ
புது சொம்பு நினச்சிட்டாங்க நாங்கள் கம்பெனியில் சேர்த்தோம்.
அப்படியா?
இது ஏற்க முன்ன சிப்காட்டில் உத வாங்கின பழைய சொம்பு பழுது.
ஆ ஆமா.
மாங்கால் கூட்டத்தில் என்ன உனக்கு தான் தெரியும்.
நீ நீ
ஐயே,
தோட்டப்ப கட்ட முடிச்சிருக்கோம்.
கரெக்டாக இருக்குது வேறா.
கரண்ட் ஆஃபீஸில் துறப்ப கட்டி எல்லாம் கூட வாங்கி
வாங்க. ஐயோ சாரி.
நீ டோக்கன் போடு உக்காந்து அங்கேயா.
நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
டேய் 100 ரூபாலாம் யாரும் வர மாட்டாங்க. 10 ரூபா
சொம்பு உள்ள என்ன மேடம்?
மோரி
எதை மோரம்?
10 ரூபா போதா?
கரண்ட் ஆபீஸில் மோர் கொடுவா கொடுக்குறாங்க.
ஆமாடா, கண்டிப்பா.
சரி, இது கம்ப்யூட்டர் காலம்.
என்ன?
1080 உஷா.
10 ரூபா போதும் டோக்கன்.
மேடம் மோர் குடிக்கலாமா?
வீட்டில்
நான் கடைசியா குடிக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
இது வீட்டில் யார் யார் எங்கெங்கே போகிறான்னு பார்த்துன்னு இருக்க போகிறாங்க. ஜெல்முனா அஸ்வினி.
ஐயோ மேடம், உலக மாய மேடம், மேடம் கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
டேய் நாளை வந்து தான் போடுறேன்.
எனக்கு என்னவோ மூடாகுது மேடம்.
ஆ
கரண்ட் ஆபீஸ் எங்க தானே என்ன கவுண்டர் ரொம்ப நாத்தம் அடிக்குது.
ஆ ஆ தீபா போயிடா, ஃபோன் பண்ண இல்லையா? ஆ ஆ
பாட்டு.
இரா நான் நீ லைன்ல இரு, நான் பண்ணுறேன்.
பாட்டா கரண்ட் ஆபீஸ்னா தேங்காய் மூடி மாதிரி இருக்குது. கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கூட பாடுறீங்க. நல்ல பாட்டா பாடும். நல்ல பாட்டா பாடலன்னா பொம்பளைங்களே இப்ப எழுந்து வந்து சிகரெட் குடிக்கிறாங்க. நல்ல பாட்டா பாடு.
வாய மூடியா.
நம்மள 1050 உஷா
டேய்
நான் கொடுக்கட்டும்.
மன்சூர்னா ஹலோ.
1050.
பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா, அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ
இதை விட்ட மாட்
குடிமகனே, பெருகுடி மகனே,
உம்மால 1050
கொஞ்சம் கொடி கட்டுமா அதை உனக்கு
கொடுத்து
கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அஜாத்தா எது வரை போகுதோ அது வரை போக.
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து இழைக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அம்மாடா என்ன இது அம்மா, கரண்ட் பில்ல கட்ட வந்தவன் மண்ணுன்னு சொல்லி நடக்கிறான். அம்மால பணத்தை கட்டிட்டு இருப்பேன். பில் அப்பா என் பேண்ட் ஏதா அம்மா, நான் சொக்க போட்டாதானே ஏதா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் 1050 ரூபாய் பணம்.
ஏய் 1050 எங்கடா?
என்னம்மா என்ன சிரிக்கிறீங்க? நானா பைத்தியக்காரனா? நான் செயின் நான் போட்டுனே வரலடா.
மேடம் மேடம், என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிருக்கிற என்ன?
என்ன பண்ணலாம்?
இந்த பேண்ட் சட்டெல்லாம் போட்டாந்தாங்க ஏதா
துவச்சு காய போட்டிருக்கனே.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தூக்கிறாங்க.
ஏன் அயனே பண்றியா?
பரவாயில்ல, கரண்ட் பில்லு மிச்சம். மேடம், இது 1050 ரூபாய் எடுத்தாந்தாங்கல்ல, அது கவுண்டர் உள்ள
என்னங்க போச்சே.
போச்சியா?
ஆமா, உனக்கு எப்படியா தெரியும்?
போன மாதிரி என்ன வாய் அப்படி காட்டு? என்ன இது
அது காலனி தட்டியானா சாட்சி போடா.
பணம் போச்சா? அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
ரெண்டு பேருமே என் மேலே
பில்லா நீ பணம்
ஆ
எம்மா சாட்சி போடுறான் தலைவர்.
கொடுத்தியா?
கொடுத்தனே
நான் கவுண்டர்ல வச்சனா
வச்சுக்கு மேலே கட்சிக்கோ.
வச்ச
அது உள்ள போச்சா?
என் கால் போகுதுடா.
திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ் வருது.
முடியலடா ஏன்
என்ன பண்ணலாம்?
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா? இப்போ என் பில்லு வராதா?
கரண்ட் வந்தாதான்.
மிஷின் உள்ள மாட்டிக்கிச்சு. நான் ஒன்னும் குச்சி வச்சு கலரட்டா?
என்னது மிஷினியா? அறிவு இருக்கா உனக்கு?
அப்ப பில்லு வர
பட்டுக்கிறியா குட்டிய? பட்டுக்கிறியா இல்லையா?
இல்லை மேடம்.
யா
என்னன்னு தெரியல, பயமாக்குது உன்னை பார்க்க பார்க்க. கரண்ட் ஆபீஸ் தானே மேடம் இது?
கரண்ட் ஆபீஸா? இது எந்த இடம் தெரியுமா?
ஏன் கரண்ட் ஆபீஸ் நீ
உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க தாத்தா சொல்லி அனுப்பிச்சாங்கடா.
என்ன மேடம் இப்படி மூஞ்ச காட்டுற?
பாப்பால.
சீக்கா அப்படின்னு வாத்தாடி உங்க அம்மால சைக்கிள் விட்டு வாட்டா.
ஆமாடா, வாடா வா, ஏ வாடா,
என்ன அம்மால பணத்தை கொடுத்து ஏய் சூத்த அறுத்துருவேன், கலவை தாங்க மாட்டேன்.
அத்தை கும்முன்னு
சூப் எடுத்து குடிப்பா, சூப் எடுத்து குடி.
என்னம்மா கரண்ட் பில்லு கட்டினா பில்லு தாங்க மாட்டேன்.
மச்சான் செத்து செத்து போனாடே இருந்தா.
ஏய் இங்க பாரு, நான் யார் தெரியுமா?
யாரு
நான் யார் என்ன தெரியாமல என்கிட்ட வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்த நீ என்ன செத்து போடா?
அது மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு ஆட்டோ தொக்கு வரும்.
செத்து போயிருந்தா புண்ணியம்.
ஏய்
சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாரம். ஒரு ஊரை விட மாட்டாமா?
செத்துடுவா
ஆமாடா.
செத்துமா பாரு
நானா?
ஏய் செத்து போடா.
மாமனு.
என்ன என்ன
இதுதான் பாத்துட்டு பால்.
ஒரு ஊரை விட மாட்டா. நாங்க வரமோ இல்லையோ கார்லயே வந்துடுறா.
ஏய் என்ன ஏய் சும்மா கம்முனு மச்சான் திடீர்னு தாங்க முடியல
இந்த கார்
கார்ல வரவெல்லாம் இப்ப காரி மூஞ்ச பசங்க
நாங்களாடி.
ஏய் வாய மூடு.
போட்டு
முன்ன வந்து ஊர்ல படுத்தா பரவாயில்ல, அந்த சாப்பாடு போட எங்க தேடுறாமா?
கம்முன்னு உக்கார்றா.
முன்ன ஓடி உட்காந்து ஒரு அண்ணன் கூட சாப்பிட ஒரே ஆளை கொட்டி ஒரு பக்கெட்டு கறி குழம்பு இந்த ரசம் சாம்பார்லாம் சல்லுன்னு ஆயிடுதான் மூஞ்சி.
உனதான் சொல்லிங்கிறாரு.
மூஞ்சி தொங்குன்னு விட்டு மூஞ்சி.
ஆமா, அந்த கறி குழம்பு அப்படியே ஊத்திய அப்படியே சாப்பிடுறானே. இது வயிறா இல்ல வங்காள விரிகுடாவாடா இது?
இது வங்காள விரிகுடா. அம்மா ஒரு இந்திய பெருங்கடல். எத்தனையோ மீன்கள் நீந்தி கொண்டிருக்கிறது.
என்ன
மேடம் விளையாட்டு விளையா முடிஞ்சிடும்.
என்னடா என்ன பண்ணுவ?
அவன் கரண்ட் ஆபீஸ் தானே அடுத்த கரண்ட் விடலாம்.
ஏய் யார் சொன்னது? ஏய் வாய மூடுறா.
அவன் டென்ஷன் பத்தக்கூடாது நம்மள. மழை
வாய் மூடு. இது எத்தனை தெரியுமா? பணம் இருந்தால் தா, இல்லை என்றால் சி.
பணம் இருந்தா தா, இல்லை என்றால் சி.
தாசி.
யாரா
தாசி தாசிடா.
தாசின்னா தேவடியா தானா? தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்போ என் பணம் போயிட்டாவா? மேடம் தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன சொன்ன?
தேவடியா மேடம்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? சொல்லு பாப்பா, இப்போ சொல்லு.
மணியே மணி மணி தேவடியா அடுத்த அடி.
டேய்.